ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இந்த செடி இந்த ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகை. இது மூலிகை செடி. இது என்ன நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு தெரியாது. இந்த செடியோட பேர் வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்க, பரண்டைன்னும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதுக்கு பல பேர் இருக்குது. இதில் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. முதல் என்னென்னா, மெயின் நமக்கு தேவை நம்மோட எலும்புக்கு உறுதி கால்சியம்.
ஹலோ. கால்.
எலும்புக்கு அத்தனையும் உறுதி ஃப்ரெண்ட்ஸ். இதில் கால்சியம் இருக்குது, வைட்டமின் ஏ பின்ட்டு நிறைய இருக்குது.
அதெல்லாம் வந்துடும். அது வந்துடும்.
எலும்பு இதை தொடர்ந்து ஒரு வாரம்லாம் சாப்பிட்டாக்கா அதிகமாக ஹீட் ஆகிடும். இது ஒரு வாரத்துக்கு 2 முறையாவது நீங்கள் கம்பல்சரி இதை எடுத்துக்கோங்க. எலும்பு நல்லா உறுதியாகும். கழுத்து எலும்பு, பின்னாடி முதுகு எலும்பு எல்லாம் தேஞ்சி இருந்தால் இதை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கோங்க.
ஆ ஆ போனாங்க இல்லையா?
எடுத்துக்கினிங்கன்னா நீங்கள் இது ஹீட்டு, நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி கூலிங்கான பொருள் இதை சாப்பிட்டுட்டு கூலிங்கான பொருள் ஏதாச்சும் சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் நல்லா பேலன்ஸ் பண்ணும்.
100% போயிடும். 100% 100% போயிடும் அது. 100% காலையில் 6 மணிக்கு 10 மணி வரைக்கும் போகிறேன். வந்து ஒரு 10 மணிக்கு வந்து.
இது லாங்காகவும் போடல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ சிம்பிளாக தான் போட்டிருக்கேன்.
ம்.
இதை தவறாமல் பார்த்துக்கோங்க. இதை வந்து இதோட இந்த இந்த இது இருக்குது பாருங்கள், இதை இப்படி
ம். ஆ. ஆ.
இப்படி இந்த இதோட நார், இந்த நார் இருக்குது பாருங்களா, பார்த்தீங்களா?
ம்.
இந்த நார் இப்படி கிழிச்சு எடுத்துடுங்க. எடுத்து இதை செய்யுங்க. செய்யும்போது நான் அந்த மாதிரி சொல்லுவேன் உங்களுக்கு. இதோட பெனிஃபிட்டு நான் உங்கள்கிட்ட இப்போ சொல்லிடுறேன். இதை செய்யுங்க. எனக்கு இப்போ கழுத்து எலும்பு எல்லாம் தேஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இதை நான் ஒரு இடத்துல தேடி எடுத்துன்னு வந்து இப்போ இதை செய்கிறேன். நான் எடுத்துகிட்டு வந்து மாடி மேலே இந்த செடி வச்சுருந்தேன். அது வந்து ஒருத்தர் சொன்னாங்க, இது என்னவோ என்னவோ சுடுகாட்டு செடி என்னவோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உடனே அந்த வீட்டில் மாடி மேலேருந்து உடனே எடுத்துட்டு அந்த செடியை மொத்தத்தையும் எடுத்துன்னு போய் வெளியில் செடியே வேணான்னு தூக்கி போட்டுட்டேன்.
ம்.
அந்த மாதிரி நினச்சி எது யூஸ்ஃபுல்லான செடி, எது இது யூஸாக இருந்தாலும் இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, இது வந்து சுடுகாட்டில் தான் அதிகமாக வைப்பாங்களாம் அந்த செடியை இருக்குமா அப்படி சொல்லிட்டாங்க.
நீ வந்து 6 மணிக்கு வந்து
அதை நம்பி நான் எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் வெளியே எடுத்துன்னு போய் போட்டுட்டேன்.
அதை விட
அப்புறமா எனக்கு வந்து இப்போ வந்து நான் என்னோடய எலும்பு தேஞ்சிருக்குன்னு சொல்கிறதுனால இதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாங்க.
வந்து இல்லை, ஒன்றும் போகிறதுனா பரவாயில்ல. நடுவில் போய் வீடியோ கால் நானே பார்த்துக்கிறேன்.
அதனால் நான் போயிட்டு இதை பறிச்சுன்னு வந்தேன். ஒரு வீட்டாண்டையே வாசப்படி எதிர்க்க வச்சுருந்தாங்க.
நான் மாத்திரை பஸ் ஸ்டாண்டு
அப்புறமா போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு இதை பறிச்சுன்னு வந்தேன். இப்போது அவங்க சொன்னாலும் நான் வந்து வீட்டு வாசப்படியில் வைக்காமல் வேறு ஒரு இடத்துல தனியாக ஒரு இடத்த அரேஞ்ச் பண்ணி அந்த இடத்துல போய் வைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் நான் வைக்க மாட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மற்றவங்க சொல்கிறாங்களே, இது உண்மை இல்லாமல் சொல்ல மாட்டாங்கன்றதுனால தான் நான் வந்து அதை உடனே அப்புறப்படுத்திட்டேன்.
அதான் சொல்கிறேன், அந்த நீலகிரி காடு, அந்த வீடுகள் அந்த
இப்போ இனிமே வந்து இதை வந்து வெளியில் வச்சுடுவேன். இந்த செடி கண்டிப்பாக வெளியில் வச்சு நான் பயன்படுத்திக்குவேன். இது வந்து துவையலாகவும் அரைச்சி சாப்பிட்லாம். பருப்பு பொடியோடு சேர்த்து வச்சு இதையும் அரைச்சி சாப்பிட்லாம்.
அந்த
இதை நல்லா பொடி பண்ணி இதை நல்லா சிறுசாக க்ளீன் பண்ணி எடுத்து வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு அதை எடுத்துன்னு வந்து பொடி பண்ணி வச்சுக்கின்னு மாத கணக்கில் கூட வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா இப்போ வந்து
இனிமேல் வந்து நான் கம்பல்சரி இது எடுத்துக்க போகிறேன். ஏன்னா எனக்கு எலும்பு தேஞ்சதுனால பின்னாடி முதுகு எலும்பு தேஞ்சிருக்குன்றாங்க டாக்டர்கிட்ட. அதுக்கு டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன்.
அம்மாக்கெல்லாம் போட முடியாது. அம்மாவுக்கு வேலையே கிடையாது.
அது வந்து சைடு எஃபெக்ட்டு நமக்கு வரும்.
நாளைக்கு ஆளுக்கு பார்க்குறதுனா
அதனால் நான் இதை எடுத்துன்னு வந்து சாப்பிட்டாக்கா நமக்கு சைடு எஃபெக்ட் இருக்காதுன்ட்டு நான் இது நான் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செடியை.
நான்
நீங்களும் அது மாதிரி
போட்டு
வீட்டில் கண்டிப்பாக வைக்காதீங்க. ஒரு தப்புன்னு சொன்னாங்கன்னா அது தப்பு தான். நம்ம தேவையாக இருந்தாலும் நம்ம அது வீட்டில் வைக்க தேவை கிடையாது. நம்ம வீட்டை கொஞ்சம் தள்ளி அந்த வேலி ஓரமாக கூட வச்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தோம்னா அது பாட்டுக்கு அது வளர்ந்துட போகுது. அது நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ஒரு நாளைக்கு 6
அது மாதிரி வச்சு நீங்கள் செஞ்சுக்கோங்க. நீங்கள் ஊறுகாவாக செஞ்சிங்கன்னா வாரத்தில் மூணு நாளைக்கு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் ஊறுகாவாக செஞ்சிங்கன்னா அந்த இது என்ன சொல்கிறது, கூலிங்காக என்னென்ன சாப்பிட்ணுமோ அதெல்லாம் சாப்பிட்டுக்குங்க. அப்போ நமக்கு ஹெல்த்து பெனிஃபிட்டும் கிடைக்கும். இந்த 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 வஜ்ரவல்லி, அதான் அந்த பரண்டையோட இதோட முழு பேர் இங்கே எல்லாரும் சொல்கிறது பரண்டை தான் சொல்லுவாங்க. எத்தனையோ பேர் சொல்கிறாங்க வஜ்ரவல்லி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இது பரண்டை. இது மாதிரி நீங்கள் வச்சு செய்யுங்க. அதே மாதிரி நம்ம இது சாப்பிட்ற பொருள். இது சாப்பிட்டு நம்மளோட ஹெல்த்துக்கு யூஸ் ஆகிறது இந்த பரண்டை. நீங்கள் சாப்பிட்டுட்டு ஹீட்டை குறைக்கணுன்னா இது கம்பல்சரி ஹீட்டு. கர்ப்பிணி பெண்ணுங்க வந்து சாப்பாடே சாப்பிடாதீங்க. இதை நல்லா குழந்த பிறந்து அப்புறமா சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு எப்படியும் கோல்டாக இருக்கும். அப்போ சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கோட எலும்பும் வீக்காக இருக்கும். அப்போ வந்து இது சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்து கிடைக்கும். நீங்கள் சாதாவாக இருக்கிறவங்க மற்றவங்க எல்லோரும் கம்பல்சரி எடுத்துக்கலாம். இதை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்காதீங்க, ஓவர் ஹீட்டு. பெரியவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, வயசானவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.
இதை சாப்பிட்ற அன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தக்காளி தொக்கோ இல்லை எலுமிச்சம் ஊறுகாவோ எலுமிச்சம் ஜூஸோ இது எலுமிச்சம் இந்த மாதிரி எது ஒன்றா சாப்பிட்டுங்க கோல்டானது. அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. என்னென்னா சைடு எஃபெக்ட்டுன்னா உங்களுக்கு ஒன்றே ஒன்று ஹீட்டுக்கு தரும். இது கண்டிப்பாக உண்மை. ஹீட் இது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூலிங்கான பொருளை சாப்பிட்டுக்குங்க. எலும்பு உறுதியாக இருக்கும். கண்டிப்பாக கால்சியம் அவ்வளவும் கால்சியம் ஃப்ரெண்ட்ஸ் இது. நீங்கள் இதை கம்பல்சரி எடுத்துக்கோங்க, நீங்கள் சாப்பிடுங்க. இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். என்னவோ வீடியோ போடுறாங்கன்ட்டு இருக்காதிங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எந்தெந்த அளவுக்கு தேவையோ எந்தெந்த அளவுக்கு நன்மையோ அந்த மாதிரி வீடியோ தான் நான் போடுவேன். நீங்கள் அந்த மாதிரி வீடியோவை நீங்கள் தவறாமல் பார்த்து எல்லோரும் பயன்பெறுங்க. எல்லோரும் நோயில்லாத வாழ்க்கையை வாழுங்க. ஆர்கானிக்காக உரங்க எல்லாத்தையும் தயார் பண்ணுறேன்னா அது நமக்கு ஹெல்த்தானது தான். அதை நீங்களும் செய்யுங்க. என்னோடய வீடியோ இனிமேல் லாங் வீடியோ நான் நிறைய போடுவேன். மற்றும் ஒரு நல்ல அட்ராக்டான வீடியோவோடு சந்திக்கிறேன். பாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்னோடய வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.